நெல்லையில் அதிமுக பரப்புரை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் கலைந்து சென்றதால் சலசலப்பு ஏற்பட்டது. நெல்லையில் அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணியை ஆதரித்து டவுன் வாகையடி முனை பகுதியில் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்காக நேற்று மாலை நான்கு மணி முதல் அந்த பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. இதனால் நெல்லை சந்திப்பு பகுதியிலிருந்து டவுன் செல்லும் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதிமுக வேட்பாளரை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பேச தொடங்கிய போது மேடையின் எதிர்புறத்தில் அமர வைக்கப்பட்டிருந்த அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் கலைந்து செல்ல தொடங்கினர். கூட்டம் கூட்டமாக எழுந்து சென்றதால் அதிமுக பரப்புரையில் சலசலப்பு ஏற்பட்டது.
இந்த மூணு ஆண்டு கால ஆட்சியில அந்த மாநாட்டில் கையெழுத்து வாங்க அந்த பேப்பர்லாம் கொண்டாந்து அடுக்கி வச்சிருந்தாங்க. இது ஸ்டாலின் பேசுகிற பொழுது அரசு வழியை உழைக்கிறார்கள். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாக்கப்பட்ட கிராமங்களில் இருக்கின்ற உழைக்கின்ற மக்களுடைய குழந்தைகள். அதுவும் அதிமுக நான் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக.
எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் காலியான நாற்காலிகள் அதிக அளவில் கிடந்ததால் அதிமுகவினர் அதிர்ச்சியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.